வணக்கம் info for tamils நேயர்களே. இன்று நாங்கள் வந்து brexit தொடர்பாக, அதாவது பிரித்தானியா ஐரோப்பிய யூனியனை விட்டு விலகுவது தொடர்பாக தகவலை வந்து உங்களுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்துள்ளோம். அதை ஒரு பன்னிரண்டு கேள்வி பதிலாக, அதை அடிப்படையாக ஒருவர் புரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு கேள்வி பதிலை நாங்கள் வந்து உங்களுக்கு இங்கே வழங்க உள்ளோம். அந்த கேள்வி பதில்களை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். ஐரோப்பிய ஒன்றியம் என்றால் என்ன? யூரோப்பியன் யூனியன், அதாவது இ யூன்னு சொல்லி சுருக்கமாக அழைக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் என்பது பிரித்தானியாவோடு சேர்த்து இருபத்தேழு நாடுகள் ஒன்றிணைந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி வைத்திருக்கின்றது. அந்த கூட்டமைப்புக்கு பேர் தான் ஐரோப்பிய ஒன்றியம். பிரித்தானியா வந்து இந்த அமைப்பில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அன்று வந்து இஇசி என்று அழைக்கப்பட்ட யூரோப்பியன் எக்கனாமிக் கம்யூனிட்டி என்று அழைக்கப்பட்டிருந்த அந்த அமைப்பில் இணைந்து கொண்டது. அதன் பின்னர் வந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டது. அதன் இப்பொழுது இருக்கின்றது வந்து அதான் வந்து இயூன்னு சொல்கிறது, யூரோப்பியன் கம்யூனிட்டி கம்யூனிட்டி. அதில் வந்து முக்கியமாக வந்து பொருளாதாரம் மற்றும் அரசியல், அதில் வந்து க்ளோஸாக, அதாவது நெருக்கமாக செயல்படுவதும், ஒரு நாடு போல், கிட்டத்தட்ட ஒரு நாடு போல் செயல்படுவதும் தான் ஒரு அல்டிமேட் எய்மாக இருக்குது. வந்து அதில் முக்கியமான இரண்டு விஷயம் வந்து free movement of goods and free movements of persons அல்லது சிங்கிள் மார்க்கெட்டுன்னு சொல்கிறோம். அந்த சிங்கிள் மார்க்கெட்டில் வந்து பொருட்களும் ந மக்களும் வந்து இலகுவாக ஒரு சொந்த நாட்டுக்குள் போய் வருவது போல் வரக்கூடிய உரிமையையும், அதே நேரத்தில் ஒரே டேக்ஸ் சிஸ்டத்தை, அதாவது இப்போ ஒரு காரை வந்து நாங்கள் ஜப்பான்லேருந்து இங்கே இறக்குமதி செய்கிறோம்னு சொன்னால் டென் பர்சன்ட் டேக்ஸ்ன்னு சொன்னால், அந்த காரோட வேல்யூவில் டென் பர்சன்ட் டேக்ஸ்ன்னு சொன்னால், பிரித்தானியாவுக்கு வந்தால் அந்த பொருள் வந்து எந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள எந்த நாட்டுக்கும் மேலதிக வரி இல்லாமல் செல்லலாம். அதே மாதிரி இப்போ ஜெர்மனுக்கு ஒரு கார் வந்தால் பிரித்தானியாவுக்கு கொண்டு வரும்போது அந்த டென் பர்சன்ட் வந்து ஜெர்மனில் கட்டப்பட்டிருந்தால் இந்த நாட்டுக்கு வந்து எந்த வரி இல்லாமல் வந்து அதை நாங்கள் வாங்கலாம், பயன்படுத்தலாம், விற்பனை செய்யலாம், எல்லாம் செய்யலாம். அதைத்தான் வந்து அந்த சிங்கிள் மார்க்கெட்னு சொல் சிங்கிள் மார்க்கெட் மற்றும் கஸ்டம் யூனியன் சொல்கிறோம். வந்து அதை அது தொடர்பாகத்தான் இப்போ இந்த நாட்டில் வந்து பிரச்சனை நடந்துட்டுருக்கு. என்னன்னு சொன்னால் அந்த சிங்கிள் மார்க்கெட்டுன்னு சொல்கிறது வந்து பிரித்தானியாவுக்கு வந்து மற்ற நாடுகள்லேருந்து எப்பொழுதும் ஆட்கள் வந்து தங்கலாம். அது வந்து இங்கே இருக்கின்ற சில மக்களுக்கு வந்து அது அவ்வளவு பெருசாக விருப்பமில்லை என்றால் அது தங்கள் கலை க மொழி கலாச்சாரங்களை பாதிக்கின்றது. அப்போ நாங்கள் வந்து இந்த யூனியன்லேருந்து வெளிவர போகிறோம். இது வந்து அன்லிமிட்டெட் இமிக்ரேஷன் சொல்லினோம். அதாவது எவ்வளோ பேர் வந்து இந்த நாட்டுக்கு ஐரோப்பிய யூனியன்லேருந்து வரலாம் என்று மற்ற நாடுகள்லேருந்து, அதாவது ஜெர்மன், பிரான்ஸ், போலந்து போன்ற நாடுகள்லேருந்து இந்த நாட்டுக்கு வரலாம் என்பதுக்கு ஒரு கணக்கில்லை. அப்போ கிட்டத்தட்ட பதிவு செய்ததுபடி த்ரீ மில்லியன் பீப்புள் வந்து இங்கே வந்திருக்கணும். வந்து இங்கே பிரித்தானியாவில் ஓட் போடக்கூடிய மக்கள் எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மில்லியன் வந்து, ஆனால் அங்கேருந்து வந்தவர்கள் எண்ணிக்கை வந்து த்ரீ மில்லியன் வந்து. அப்போ அது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இந்த சனத்தொகை வந்து வெளியிலேருந்து வாரவர்களின் தொகை கூடி என்று வர்றதால வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து ஒரு அன்ஈசியாக வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு நெருடல் வந்து ஏற்படுது. அவங்களுடைய வேலை வாய்ப்புகளில் பிரச்சனை வருது, மற்றது மொழிகளில் பிரச்சனை வருது, தங்களோட லோக்காலிட்டி வந்து அதாவது நாங்கள் இருக்கின்ற இடங்களில் வந்து பல மாற்றங்கள் ஏற்படுகிறது, கலை கலாச்சாரம் சம்மந்தப்பட்டு. அதால் வந்து அதை பாதுகாத்துக் கொள்வதற்காக வந்து அவர்கள் வந்து வெளியேறும் என்று நினைக்கிறார்கள். அந்த யூனியன் தான் இப்போ வந்து கேள்விக்குறியாக உள்ளது. அடுத்த கேள்வியை இப்பொழுது பார்க்கலாம். brexit என்றால் என்ன? இப்போ ஏற்கனவே குறிப்பிட்டது போல பிரித்தானியா அந்த ஐரோப்பிய யூனியன்லேருந்து வெளியேறுவது, அதாவது பிரிட்டிஷ் எக்ஸிட் என்ற சொல்லை வந்து பிரித்தானியா வெளியேறணும் என்று பிரச்சாரம் செய்தவர்கள் அந்த நேரத்தில் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து பிரச்சாரம் செய்தவர்கள் வந்து பயன்படுத்திய வேர்டு சொல் தான் வந்து brexit, அதாவது பிரிட்டிஷ் எக்ஸிட். அடுத்த கேள்வியை இப்பொழுது பார்ப்போம். ஏன் ஐக்கிய ராச்சியம் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு விலகுகின்றது என்றதை பார்ப்போம். இப்பொழுது ஜூன் இருபத்தி மூன்று வியாழக்கிழமை, அதாவது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் வந்து ஒரு ஓட்டிங் நடந்தது. பிரித்தானியா தொடர்ந்து ஐரோப்பிய யூனியனில் இருப்பதா அல்லது விலகி செல்வதான்னு சொல்லி அந்த ஓட்டில் வந்து தொடர்ந்து இருப்பதற்காக வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஒன் மில்லியனும் விலகி செல்வனும் வந்து seventeen point four million people வந்து ஓட்டிருந்தார்கள். அதான் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்ட்டி ஃபைவ் மில்லியன் பீப்புள் வந்து பார்லிமெண்ட் இதுக்கு வந்து ஓட் போடுற அளவுக்கு தகுதியாக உடையவர்கள். ஆனால் கிட்டத்தட்ட அப்போ பன்னெண்டு சதவீதமான மக்கள் வந்து இதில் ஓட் போட இல்லை என்று நான் கடந்து கொள்ளலாம், அல்லது புதிதாக இணைந்துள்ளார்கள் என்று குறிப்பிட்ட மக்கள் வந்து புதிதாக ஓட் பண்ணுறதுக்கு ரைட்ஸை எடுத்திருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு டுவெல் மில்லியன் பீப்புள் வந்து நிச்சயமாக வந்து இப்போ எனி நடந்தால் ஓட்டு நடந்தால் அவர்கள் புதிதாக வாக்களிக்க கொண்டு விடும். அப்போ அந்த டைமில் வந்து விலகுவதற்கான ஓட் கூடுதலாக இருந்தபடியால் அரசாங்கம் வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து மார்ச் டுவெண்ட்டி நைன்த் மார்ச் வந்து நோட்டீஸ் கொடுத்தது. அந்த இதைத்தான் வந்து நாங்கள் இப்பொழுது வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அரசியலில் பல மாற்றங்களை இது நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது. அடுத்த கேள்வியை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்ன நடைபெற்றிருக்குன்னு பார்ப்போம். வந்து அந்த ஓட்டிங் பிறகு வந்து twenty ninth March two thousand செவன்டீனில் வந்து பிரித்தானிய பிரதமர் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்தவங்க வந்து யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து நாங்கள் விலகிறோம் ஃபார்முலா twenty ninth March two thousand நைன்டீனில் பிரித்தானியா வந்து ஃபார்முலா வந்து விலகும்னு சொல்லி, அதுக்கேற்ப வந்து நவம்பரில் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து பிரித்தானியா வந்து ஒரு விட்ரோவல் வில்லை வந்து ஐரோப்பிய ஒன்றிய நாட்டுகளோடு ஒத்துக்கொண்டது. வந்து அந்த இதுக்கு நாங்கள் வந்து விட்ரோவல் வில்லுன்னு செய்யப்பட்டது. அந்த விட்ரோவல் வில்லில் தான் வந்து பல தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தகவலை வந்து தற்பொழுது அடுத்த கேள்வியில் பார்க்கலாம். ஐக்கிய ராச்சியம் விலகி செல்வதற்கான வரைவு உடன்படிக்கை என்ன சொல்கிறேன்னு பார்ப்போம். இதில் முக்கியமான மூன்று விடயங்களை இந்த அக்ரிமெண்ட் சொல்லுது. வந்து ஒன்று வந்து இங்கே இருக்கின்றவர்கள், அதாவது ஐரோப்பிய ஒன்றிய குடியுரிமை பெற்றவர்கள் மற்றும் அவர்கள் டிபெண்டாக இருக்கிறவர்கள், அவர்களை சார்ந்து இருப்பவர்களுக்கு உரிய உரிமைகள். மற்றது இந்த நாட்டை சேர்ந்தவர்கள், அதாவது பிரித்தானியா சார்ந்தவர்கள் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தில் வாழ்கிற அவர்களுடைய உரிமைகள் வந்து, பிறகு வந்து இந்த டிவோர்ஸ் பில்லுன்னு சொல்கிறது, அதாவது ரெண்டு பிரிஞ்சு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி நைன் மில்லியனு கிட்ட வந்து பவுண்ட்ஸுக்கிட்ட வந்து பிரித்தானியா வந்து ஐரோப்பிய யூனியனுக்கு செலுத்த வேண்டும் வந்து நிறைய செலவுகளுக்காக வந்து. அடுத்தது வந்து இந்த பேக் ஸ்டாப்னு சொல்ல போகிற அயர்லாந்துக்கும் நோர்தன் அயர்லாந்துக்கும் கூட பார்டரில் எப்படி வந்து கட்டுப்படுத்துவது, எப்படி அதை டீல் பண்ணுவது என்று என்பதை பற்றியது தான் வந்து அடுத்த மூன்று. இந்த மூன்றும் சேர்ந்தது தான் அந்த அந்த வரைவு திட்டம், அதாவது விட்ரோவல் அக்ரிமெண்டில் உள்ளடக்கப்பட்டுள்ளது முக்கியமாக. அடுத்த கேள்வியை இப்பொழுது பார்க்கலாம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வரைவு உடன்படிக்கையை ஆதரிக்கின்றார்கள் என்றால் இல்லை என்றான் சொல்ல வேண்டும். இப்போ மூன்று தரம் ஃபிஃப்டீன்த் ஜனவரியில் ஆரம்பித்து வந்து இப்போ வரைக்கும் twenty ninth of March two thousand nineteen வரைக்கும் மூன்று தடவைகள் வந்து அந்த விட்ரோவல் பில் வந்து பார்லிமெண்ட்டில் வந்து தெரேசா மே அவர்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணினாங்க. வந்து மூன்று தடவைகளும் வந்து அது ரிஜெக்ட் பண்ணப்பட்டுள்ளது. அது பல காரணங்களை சொல்லப்படுகின்றது. ஆனால் வந்து அவர்கள் வந்து முக்கியமாக சொல்வது பேக் ஸ்டாப் என்று சொல்லப்படுற விஷயத்தை வந்து முக்கியமாக எம்பிக்கள் எதிர்க்கின்றார்கள். அது இன்சூரன்ஸ் பாலிசி என்று சொல்கிறார்கள். அது தொடர்ந்து பிரித்தானியா வந்து எந்த உடன்படிக்கையும் ஏற்படுத்த முடியவில்லை என்றால் தொடர்ந்து பிரித்தானியா வந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கீழ் தான் இருக்க வேண்டிய சூழல் வரலாம் என்பதற்காக வந்து அதை இவர்கள் எதிர்க்கின்றார்கள் முக்கியமாக. அடுத்த கேள்வியை இப்பொழுது பார்ப்போம். அப்படியானால் இப்பொழுது என்ன நடைபெறப் போகிறன்றது பார்ப்போம். வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி நைன்த் மார்ச்சில் வந்து வெளியேற வேண்டிய நாடு வந்து வெளியேறவில்லை. அதால் டுவெண்ட்டி செகண்ட் மார்ச் வந்து ஐரோப்பிய யூனியன் வந்து ஃபர்தர் டைம் வந்து மேலும் கால அளவை வந்து நீடித்திருந்தது பன்னிரெண்டு ஏப்ரல் வரைக்கும். அந்த ஏப்ரலில் வந்து ஏதாவது டீல் நடைபெற வேண்டும், அல்லது வந்து பிரித்தானியா எந்த டீலும் இல்லாமல் பதினோரு மணி டுவெல்த் ஆஃப் ஏப்ரலில் வந்து எந்த டீலும் இல்லாட்டி டிஃபால்ட் பொசிஷன் வந்து என்னென்னு சொன்னால் பிரித்தானியா வந்து ஐரோப்பிய யூனியனிலிருந்து எந்த உடன்படிக்கையும் இல்லாமல் வெளியேறுவதாக இது அமையும். அடுத்த கேள்வியை இப்பொழுது பார்க்கலாம். ஏன் இந்த வரைவு திட்டத்தை உடன்படிக்கையை பலர் எதிர்க்கின்றார்கள் என்றால் முக்கியமாக அந்த பேக்ஸ்டாப் என்று சொல்லப்படுகின்ற நோர்தன் அயர்லாந்துக்கும் அயர்லாந்துக்கும் இடையில் இருக்கின்ற அந்த போர்டரை எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதில் ஆட்கள் ஆட்கள் கடந்து செல்வதையும் பொருட்கள் கடந்து செல்வதையும் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது தான் வந்து அந்த முக்கியமான பிரச்சனை. அந்த பிரச்சனை இல்லை என்றால் இந்த brexit வந்து டீல் வந்து நிச்சயமாக நடைபெற்றிருக்கும். அந்த பேக்ஸ்டாப் அந்த பிரச்சனையால் இப்பொழுது வந்து நிறைய பேர் வந்து அதை எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற கேள்வியை இப்பொழுது பார்ப்போம். பேக்ஸ்டாப் என்றால் என்ன? பேக்ஸ்டாப் என்பது ஒரு அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டுள்ளது. வந்து இப்போ நோர்தன் அயர்லாந்துக்கும் அயர்லாந்தின் பார்டரும் வந்து மிகவும் க்ளோஸாக இருக்குது. வந்து ஒரே நாடு ஒரே நாட்டு பகுதி மாதிரி இருக்குது வந்து லேண்ட் தான் வந்து. அப்போ அந்த பகுதியில் வந்து மக்கள் எப்படி அந்த ஒரு பகுதியிலேருந்து மற்ற பகுதிக்கு வருவதென்றும் பொருட்கள் எப்படி ஒரு பகுதியிலேருந்து மற்ற பகுதிக்கு போவது என்பதும் ஒரு சிக்கலான விஷயம். ஏன்னு சொன்னால் அயர்லாந்து வந்து ஐரோப்பிய யூனியனில் தொடர்ந்து இருக்க வேண்டிய நாடு. ஆனால் நோர்தன் அயர்லாந்து வந்து வந்து பிரித்தானியா, அதாவது ஐக்கிய ராஜ்யத்தின் ஒரு பகுதி வந்து. அப்போ ஆனால் குட் ஃப்ரைடே அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வந்து முன்னர் நாங்கள் தெரிவித்தது போல் வந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையில மக்கள் கலாச்சார ரீதியான தடைகளை வந்து ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஏற்ப சொன்னது. அதே நேரத்தில் வந்து போர்டரை வந்து போட்டு செக் பாயிண்ட்ஸ்களை போட்டு செக் பண்ணி திங்ஸ்களை மூவ் பண்ண செய்யும் போது, அதாவது ஒரு நாட்டிலேருந்து மற்ற நாட்டுக்கு வரும்போது அதில் பல பிரச்சனைகள் வருது. முன்பு முன்பே வந்து பல பிரச்சனைகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்து திரும்பவும் வரக்கூடாது என்பதற்காக அந்த போர்டர்லெஸ்ஸாக வந்து, அதாவது ரெண்டு பகுதிக்கும் இடையில வந்து சாதாரணமாக எந்த செக்கிங்கும் இல்லாமல் போய் வர வேண்டும் என்ற ஒரு ஏற்பாடை ஏற்படுத்துவதற்கு தான் வந்து இவ்வளவு சிக்கலாக இருக்குது வந்து. ஏன்னு சொன்னால் பொருட்கள் வந்து யூரோப்பியன் யூனியன் இருக்கிறது ஒரு கஸ்டம் யூனியனில் இருக்கிறது வந்து பிரித்தானியா வந்து, அதாவது நோர்தர்ன் அயர்லாந்து வந்து பிரித்தானியா என்ற ஒரு பகுதி வந்து, அப்போ அங்கே ஒரு சட்டம் வந்து ஐர்லாண்டில் வந்து ஒரு சட்டம். அந்த பேக்ஸ்டாப்பை வந்து டீல் பண்ணுறதுக்காக தான் வந்து ஒரு டெம்பரரியாக வந்து சில அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்டது. அந்த டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட் வந்து ஆட்கள் மூவ் பண்ணுறதுக்கும் பொருட்கள் மூவ் பண்ணுறதுக்கும் அது நோர்தர்ன் அயர்லாந்துலேருந்து ஐர்லாந்துக்கும் ஐர்லாண்ட்லேருந்து நோர்தர்ன் அயர்லாந்துக்கும் வர்றதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அது வந்து தொடர்ந்து கஸ்டம் யூனியனில் பிரித்தானியாவை வைத்திருப்பதற்கு வழிவகுக்கும் என்று சொன்ன காரணத்துக்காக வந்தும், மேலும் வந்து பிரித்தானியா வந்து உலக நாடுகளுடன் ஃப்ரீயாக வந்து ட்ரேட் டீல்ஸ் வந்து வியாபார ரீதியாக ஒப்பந்தங்களை மேற்கொள்வதற்கும் தடையாக அமையும் என்பதுதான் வந்து பெரும்பாலானுடைய எதிர்ப்புக்கு இது காரணமாக இருக்கின்றது. மற்ற கேள்வியை இப்பொழுது பார்ப்போம். brexit நடைபெறாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளதான்னு சொன்னால் வாய்ப்புகள் உள்ளது, இல்லை என்றும் சொல்லலாம், இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இந்த டிஃபால்ட் பர்சன் சொல்கிறது பதினோரு மணி டுவெல்த் ஆஃப் ஏப்ரல் வந்து பிரித்தானியா வந்து பிரித்தானியா பாராளுமன்றத்தில் வந்து ஒரு திட்டத்தை வைத்து அதை சட்டமாக இயற்றி வந்து இதுதான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தெரிவித்து அதை மீண்டும் ஒரு எக்ஸ்டென்ஷன் செய்யவில்லை என்றால் பிரித்தானியா வந்து டிஃபால்ட் பர்சனாக வந்து எந்த டீலும் இல்லாமல் வெளியிடுறது. அதனுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், எந்த டீலும் இல்லை என்று சொன்னால் இங்கே இருப்பவர்களுக்கு உரிய உரி வரி வசிப்பதற்குரிய உரிமைகள் வந்து அந்த பெட்ரோல் பில்லில் இருக்குது, அதை அரசாங்கத்தோடு ஒத்துக்கொண்டது. அப்போ தேர்ட்டியத் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் டிசம்பர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் இந்த நாட்டில் இருந்து தொடர்ந்து இருப்பதற்குரிய வழிவகைகளை செய்வதற்கு அந்த பெட்ரோல் பில் செய்யுது. ஆனால் பொருட்கள் ஒரு இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு செல்வதற்கு வந்து இது மிகவும் கடினமாக இருக்கும். அதனால் வந்து பல சிக்கல்கள் ஏற்படும். பல மில்லியன் பில்லியன் பவுண்ட்ஸ் செலவாகும் வந்து தொழில்களுக்கும் மற்றவர்களுக்கும் வந்து என்னென்னு சொன்னால் போர்டரில் வந்து செக் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கும் வரிகள் செலுப்பதற்கும் வந்து போன்ற பல பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால் வந்து இந்த brexit நடைபெறாமல் இருப்பதற்கு வாய்ப்புள்ளது. என்ன காரணம்னு சொன்னால் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணப்படலாம். அதாவது மீண்டும் ஒரு மேய்க்கா அல்லது ஒரு நைன் மந்த்ஸோ சிக்ஸ் மந்த்ஸோ என்ற கால அளவுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்படலாம். ஆனால் எந்த டீலும் இல்லாட்டி வந்து பதினோரு மணி டுவெல்த் ஆஃப் ஏப்ரல் வந்து எந்த டீலும் இல்லாமல் brexit நடைபெறும். அந்த brexit மூலம் நோ brexit டீல் என்ற முறையில் பிரித்தானியா வெளியேறும். மற்ற கேள்வியை இப்பொழுது பார்ப்போம். ஐரோப்பிய ஒன்றிய குடியுரிமை பெற்றவர்கள் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் ஐக்கிய ராஜ்யத்தில் வதிவிட உரிமைக்கு விண்ணப்பிக்க வேண்டுமா? இது வந்து இப்போ இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஏப்ரல் வந்து உள்துறை அமைச்சு வந்து ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. அதாவது வந்து இந்த twenty ninth of March two thousand nineteen என்று சொல்லப்பட்ட டேட்டை வந்து அந்த brexit டேட் என்றும் அந்த அந்த நேரம் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால் டுவெண்ட்டி நைன்த் வரைக்கும் தான் வந்து, அதாவது தேர்ட்டியத்திலிருந்து சாட்டர்டே வந்து எல்லாரும் விண்ணப்பம் செய்யலாம். ஏன்னா டுவெண்ட்டி நைன்த் வந்து பிரித்தானியா வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு விலகிவிடும் என்று சொல்லி கூறப்பட்டது. ஆனால் அது நடைபெறாதபடியாலும் மற்றும் வந்து ஒரு அன்சர்டனிட்டி, ஒரு நிரந்தரத்தன்மை, உறுதித்தன்மை இல்லாததால் வந்து இப்போ அந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. ஆனால் அரசாங்கம் சொல்வது என்னென்னு சொன்னால், நாங்கள் முன்பு குறிப்பிட்டது போல வந்து நீங்கள் இந்த செட்டில்மெண்ட் ஸ்கீமுக்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைனாக வந்து ஆன்லைனில் வந்து அவைலபிள் வந்து நீங்கள் பலவிதமான டிவைசஸ் வந்து இப்போ கம்ப்யூட்டர், ஃபோனுகள் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் போன்ற இதுகளில் வந்து உங்களோட ஐடியா இதுகளை செக் பண்ணி செய்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் உள்ளது. அதனால் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்கள்னு சொல்லிக்கிறது. இப்போ எங்களுக்கு கிடைத்த இமெயில் படி வந்து சாட்டர்டே ஒன் லைவாக வரும்போது வந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் வந்து அவர்களுக்கு கிடைத்துள்ளதாக சொல்கிறார்கள். வந்து அதற்கு முதல் வந்து two hundred and thirty thousand ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் விண்ணப்பங்கள் வந்திருந்தது. அதில் ஏற்கனவே டூ ஹண்ட்ரட் டென் தௌசண்ட் பீப்புளுக்கு வந்து அவர்கள் முடிவு செய்துள்ளார்கள் விண்ணப்பங்களை என்று சொல்கிறார்கள். ஆனால் எல்லாருக்கும் வந்து செட்டில்மெண்ட் கொடுக்கப்பட்டதா அல்லது ப்ரீ செட்டில் ஸ்டேட்டஸ் கொடுக்கப்பட்டதா என்பது தெளிவில்லை. ஆனால் அவர்கள் சொல்கிறாங்கன்னு சொன்னால், தொடர்ந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணி கொண்டிருங்கள், உங்களுக்கு மீண்டும் வந்து வார வருஷ ஆரம்பத்தில் வந்து ஆப்பிள் ஃபோன் அந்த அப்ளிகேஷனை வந்து லான்ச் பண்ணுறார்கள். அப்போ நீங்கள் ஆப்பிள் ஃபோன் അതിൻ്റെ அப்ளிகேஷன் வச்சிருப்பவர்களும் ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் வச்சிருப்பவர்களும் உங்களோட ஐடியை வந்து அதன் மூலம் கொடுத்து வந்து செக் பண்ணி மொத்தமாக வந்து ஆன்லைன் மூலமாக நீங்கள் விண்ணப்பத்தை செய்யலாம்னு சொல்கிறார்கள். அப்போ எதிர் எப்படி இருப்பின் வந்து thirty first of December two thousand twenty Brexit no டீலோ டீலோ நீங்கள் எல்லாரும் வந்து இந்த நாட்டில் விண்ணப்பம் செய்வதற்கு வசதி இருக்கிறது. தொடர்ந்து அவர்கள் விண்ணப்பத்தை செய்ய சொல்லித்தான் கூப்பிடுறார்கள். உங்களுக்கு தெரியும் வந்து முந்தி குறிப்பிட்டது போல வந்து இல இலவசமாக இந்த விண்ணப்பத்தை செய்யக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி பிரித்தானிய பிரதமர் வந்து தெரிவிச்சிருந்தார். வந்து அதன்படி வந்து நீங்கள் அனைவரும் செய்யலாம். உங்களால் எப்படி செய்ய முடியுமான்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாட்டி வந்து நீங்கள் சட்ட நிபுணர்களோ அல்லது உதவிகளை தேடி செல்லலாம். அங்கே வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் சென்று ஒரு மூன்று விதமான சிம்பிளான செக்ஷனாக பிரித்திருக்கிறார்கள். அந்த சிம்பிளான செக்ஷன் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ப்ரீ செட்டில் ஸ்டேட்மெண்ட் இல்லை செட்டில் ஸ்டேட்மெண்ட் கிடைக்கும். ஆனால் ப்ராப்பராக வந்து நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். நாங்கள் அந்த எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி அப்பீல் பண்ணுறது, அல்லது ஜுடிஷியல் ரிவ்யூ எப்படி போகிறது, அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிவ்யூ போகிறேன்னு சொல்லி நாங்கள் ஒரு டிஃப்ரெண்டான வீடியோவில் வந்து சட்டத்தின் பார்வையாக வந்து எப்படி அந்த மனுக்களை விண்ணப்பங்களை செய்வது, அதை எப்படி ப்ராசஸ் பண்ணுறது, எப்படி வந்து பதிலை வந்து உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லி வேறொரு வீடியோவில் நாங்கள் அதை உங்களுக்கு வழங்குவதற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறோம். விரைவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். இந்த வீடியோவை பார்ப்பதற்கு நன்றி. நீங்கள் எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணால் நாங்கள் எங்களை ஏதும் திருத்தம் செய்ய வேண்டும் என்றால் நாங்கள் திருத்தி உங்களுக்கு மீண்டும் அதை மெருகேற்றி வருவதற்கு வசதியாக இருக்கும். நன்றி.